நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ரோட் ஷோல பேசின ஒரு விவகாரம் பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கு. ரோட் ஷோ வந்து எடுபடுமா எடுபடாதா அப்படின்ற ஒரு விவாதத்தை தாண்டி இப்போ இந்த விவாதம் வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிறதுன்னு வாங்க, அதை தான் இன்றைக்கி AIADMK தலைமை பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போல்லாம் ரோட் ஷோ போகாமல் இருந்திருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும். எலெக்ஷன் எங்கேயோ கிடக்குது, போய் பிரச்சனையை தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. இந்து சமய அறநிலையத்துறை கோயில் வந்து கல்லூரி நடத்தலாமான்னு கேட்குறாரு. இது எவ்வளோ பெரிய ஒரு சிக்கலான விஷயம். RSS இதை தான் 14 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம். கோயில்களிலேருந்து அரசு வெளியேற வேண்டும் என்றது தான் அவங்களோட கோரிக்கையாக இருக்குது. மிகப்பெரிய அளவில் பிஜேபியோட ஒரு செயல் திட்டத்தில் 100% அது பாஜகவோட வாய்ஸ், RSSோட வாய்ஸ், ஹிந்துத்வாவோட வாய்ஸ்.
அது பாஜகவோட வாய்ஸ்
கடந்த 12 ஆண்டுகளாக குறிப்பாக மோடி பவருக்கு வந்ததுலேருந்து தமிழ்நாட்டில் RSS அக்ரஸிவாக அதை பண்ணிகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாலேயும் பண்ணாங்க, பவருக்கு வந்தோன்னா அதிகாரத்தை மையப்படுத்தி அதை பண்ணுறாங்க. மத்திய மந்திரிகள்லாம் அதை பேசுகிறாங்க. இந்து சமய அறநிலையத்துறையோட வரலாறு என்பது 150 ஆண்டு கால வரலாறு, வெள்ளக்காரன் காலத்துலேருந்து அது இருக்குது. அது புரியாமல் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில், ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் 30 வருஷம் அதிகாரத்தில் இருந்த AIADMK, அதனுடைய முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் அடிப்படை உண்மை தெரியாமல் RSS லாங்குவேஜை பேசுகிறது ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்குது. கோயில்கள் எப்படி வந்து அரசு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டன, அதனுடைய நிர்வாகம் வந்து எப்படி வந்து இன்றைக்கி சீர்படுத்தப்பட்டிருக்கு, அதில் பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அது ஏன் கொண்டு வரப்பட்டது என்ற எந்த வரலாறும் தெரியாமல் 150 ஆண்டு காலமாக இருக்க ஒரு விஷயத்த, இன்றைக்கு RSSோட மிகப்பெரிய அஜெண்டாவாக இருக்க ஒரு விஷயத்த எடப்பாடி பழனிசாமி கையில் எடுக்கிறார்.
இல்ல, அவர் ஆட்சி காலத்துல கூட இதுதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அதை தான் நான் சொல்ல வரேன். கோயிலேருந்து இந்து சமய அறநிலையத்துறை வெளியேறணும்னு அவர் சொல்லலை. ஆனால் கோயில் பணத்தை எடுத்து எப்படி கல்லூரி கட்டுவன்றார். இது 1963 பக்தவச்சலம் முதலமைச்சராக இருக்கும்போது இந்த இஷ்யூ வந்து வந்துடுச்சு. அவர் ஒரு தீர்மானம் போட்டு சட்ட திருத்தம் கொண்டு வந்து கல்லூரிகளை தொடங்கினாங்க. இன்றைக்கி வந்து ஒரு I think 3-4 கல்லூரிகள், 35 பள்ளிகளை இந்து சமய அறநிலையத்துறை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த வாதம் வந்து முதல்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கோயில் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டலாமான்ற வாதம் முழுக்க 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 RSSோட வாதம். அதில் நியாயம் அநியாயம் இருக்குன்றதெல்லாம் பார்க்கறதுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து நீங்கள் நேரம் கிடையாது உங்களுக்கு. இந்த வாதத்தை இன்றைக்கி நீங்கள் எடுத்து வச்சிங்கனாலே, தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு, 8 மாதத்தில் தேர்தல், இதை வச்சிங்கனாலே உங்களுடைய எதிரிகள் ஆல்ரெடி நீங்கள் பிஜேபியோட அணி சேர்ந்து மிகப்பெரிய அளவில் ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறீர்கள். நீங்கள் சங்கியாக மாறிட்டீங்கன்ற பிரச்சாரம் வந்து நாலா பக்கத்துலேயும் மேற்கொள்ளப்படுது. திமுகவுடைய அந்த பிரச்சாரத்திற்கு அதிமுகவால் ஈடுகொடுக்க முடியாமல் அதிமுக இன்னைக்கு நாளுக்கு நாள் சரிந்து விழுந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை கோயிலை கட்டலாமா அறநிலையத்துறைன்னு நீங்கள் கையில் எடுக்கும்போது உங்கள் கதையை முடிச்சிடுவாங்க. அரசியல் ரீதியாக உங்களை சங்கின்னு மொத்தமாக முத்திரை குத்தி ஓரத்தில் தள்ளிடுவாங்க. நீங்கள் டிஃபென்ஸில் இல்லை, டிஃபென்ஸ் கூட ஆட முடியாது, நீங்கள் மிகப்பெரிய அளவில் பின்னடைவை சந்திப்பீர்கள், ரொம்ப டீசெண்டாக சொல்கிறது தான் என்ற புரிதல் கூட இல்லாமல் ஒரு முன்னாள் முதலமைச்சர் 40 வருஷத்துக்கு மேலே அரசியலில் இருக்கார், எப்படி இவர் இதை பேசினாருன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியல.
ம். தெரியாம பேசிட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை மார்ஷல் அவர் தெரியாமல் பேசலை.
இல்ல தெரிஞ்ச அழுத்தத்தின் பேர்ல பேசியிருக்காருன்னு?
தெரியாமல் ஒரு அரசியல்வாதி, அதிமுகவில் இருக்க ஒரு அரசியல்வாதி, ஒரு முன்னாள் முதலமைச்சர் சத்தியமாக பேச மாட்டார், தெரிஞ்சு தான் பேசுகிறார்.
ம்.
யாரோ எழுதி கொடுத்தாங்க, மிஸ்லீடு பண்ணிட்டாங்க, ராங் அட்வைஸ்லாம் கதை அளக்குறாங்க.
ம்.
தீதும் நன்றும் பிறர் தர வாரான். சின்ன விஷயத்தில் வேணால் மிஸ்லீடு பண்ணலாம். இதெல்லாம் வந்து அதிமுக இது லைஃப் அண்ட் டெத் இஷ்யூங்க.
இல்ல, இதையே அவர் ஒரு தடவை யோசிச்சுட்டு தான் சொல்றாரு, அது சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நல்லா அழுத்தமா சொல்றாரு.
எப்படிங்க அது இந்த புரிதல் அவருக்கு முதல்ல அந்த இஷ்யூ ஏன் அவர் டச் பண்ணாரு? 1000 பிரச்சனை இருக்குங்க திமுக கவர்மெண்ட்டை இன்னைக்கு வந்து கழுவுல ஏற்றுறதுக்கு, சிலுவையில் அறையிறதுக்கு. மதுரையில் 200 கோடி ரூபாய்க்கு மினிமம் வெளியில தெரிஞ்சது 200 கோடி ரூபாய்க்கு மேலே வரி ஏய்ப்பு பண்ணியிருக்காங்க. 5 மண்டல தலைவர்களை ஸ்டாலினே பதவி விலக சொல்றார். சிபிசிஐடி விசாரணையில் 8 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. முன்னாள் ஓய்வு பெற்ற ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரி உட்பட, உதவி ஆணையாளர் இதில் கார்பரேஷனில். தெரிஞ்சு 200 கோடினா தெரியாமல் அவனுங்க குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி ஒரு ஊழல் வெளியில் வருதுன்னா 200 கோடின்னு இருக்குன்னா ஆக்சுவலாக அந்த மாதிரி 3 மடங்கு இருக்கும் இந்தியாவில். அப்படி தான் நடைமுறை. அப்போ 500 கோடிக்கு மேலே அங்கே வந்து தனியார் கட்டடங்களுக்கு வரியை நிர்ணயம் செய்வதில் காசு வாங்கிட்டு குறைச்சி வரியை போட்டாங்க. இதுதான் கேஸ். இது 200 கோடின்னு அரசாங்கமே சொல்லுதுன்னா மினிமம் 3 மடங்கு இருக்கும், 600 கோடி இருக்கும் குறைஞ்சது. 500 கோடின்னு குத்து மதிப்பாக வைக்கலாம். இது மதுரை மாநகராட்சியில் நடக்குதுன்னா இதை பார்த்து மற்ற மாநகராட்சியிலையும் சத்தியமாக செஞ்சுருப்பானுங்க. ஏன்னா வந்து ஒழுங்காக இருக்கவங்களே இவனுங்க கெடுத்துருவானுங்க. அப்போ எவ்வளோ பெரிய இஷ்யூ அது, அதை கையில் எடுத்தார் அவர்.
ம்.
இன்னைக்கு எதை கையில் எடுத்திருக்காரு அவர்? 26இல் எப்பாடுபட்டாவது, என்ன விலை கொடுத்தேனும், எந்த தியாகத்தை செய்தாவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பதவி ஏற்க வைப்பது ஒன்றுதான் என்னுடைய லட்சியம் என்று சத்தியம் செய்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி வேலை செய்வதாகத்தான் எனக்கு படுகிறது.
ம், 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 ம்.
எப்படியாவது நான் ஸ்டாலினை ரெண்டாவது ரசியம் ஆக்கிடுவேன், அதுதான் இன்னைக்கு எடப்பாடியோட லட்சியம்.
ம்.
என்னங்க பேச்சு இதெல்லாம்? சராசரி அதிமுககாரன் குன்னி போய் குறுகி போய் நிற்கிறான், அதிர்ந்து போய் நிற்கிறான்.
ம்.
ஆல்ரெடி பிஜேபியோட சேர்ந்ததெல்லாம் உங்களுக்கு இழப்பு. இதில் இந்த பேச்சு
இல்ல, அவர் ஒரு அக்கறையில கூட பேசியிருக்கலாம்ல. கோயில்கள் சில இடங்களில் சரியாக பராமரிக்கப்படாமல் இருக்கிறது, அதுக்கு செலவிடப்பட வேண்டிய விதி
இல்லைங்க. இன்னைக்கு கோயில் சப்ஜெக்டை கையில் எடுக்கிறதே ரிஸ்க்குங்க. அதை நீ கடைசியாக வச்சுக்கலாம், தேர்தல் நேரத்தில் கடைசி நியாயமாக இருந்தால் கூட அதை கடைசியில் வச்சுக்கலாம்.
நியாயமாவே இருந்தாலும் கடைசியா தான் வைக்கணும்.
உங்களோட எந்த நியாயங்களும் கோயிலை கையில் எடுத்தீங்கன்னா எடுபடாது. ஒரு சராசரி அதிமுக தொண்டன் இதை பார்த்து அதிர்ந்து போயிருக்கான். அவர் என்ன சொல்லாரு, கோயில் பணத்தை பார்த்தாலே திமுக ஆகாது, அந்த பணத்தெல்லாம் பார்த்தாங்கன்னா அவங்க வந்துருவாங்க. இதெல்லாம் முழுக்க முழுக்க பிஜேபியோட லாங்குவேஜ், ஆர்எஸ்எஸோட.
இல்ல, அதிமுகவினர் பெரும்பாலும் இறை நம்பிக்கையாளர்கள் தானே அவங்களுக்கு.
திமுகவே இறை நம்பிக்கையாளர்கள் தான். என் கட்சியில் 90 பேர் இந்துக்கள்னு சொன்ன ஒரு ஸ்டாலினுங்க, எடப்பாடி இல்லை.
என் கட்சியில் 90 பேர் இந்துக்கள்னு ஆனந்த விகடன் 21 பேட்டி கொடுத்தவர் ஸ்டாலின். எத்தனை பேர் கோயிலுக்கு போகாமல் இருக்கான் திமுக மந்திரி சபையில்?
ம்.
ஸ்டாலின் போக மாட்டார். அதை தவிர எத்தனை பேர் போகாமல் இருக்காங்க? விரல விட்டு சொல்லுங்க. துரைமுருகன் கோயிலுக்கு 2008 போய் ஒரு வாரம் கலைஞர் பேசாமல் இருந்தார் அவர் கூட. ஒவ்வொரு மந்திரியா எடுங்க திமுக மந்திரி சபையில் யாரெல்லாம் கோயிலுக்கு போகலன்னு சொல்லுங்க.
ம்.
முழுக்க முழுக்க நம்பிக்கையாளர்கள் தாங்க திமுகலையும். ஒப்புதல் வாக்கு மூலம் நாங்கள் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, இந்துக்கள் வாக்கு வாங்குவதற்கு ஸ்டாலின் கொடுத்த பேட்டி ஆனந்த விகடனுக்கு 2021 தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்பு, என்னுடைய கட்சியில் 90% இந்துக்கள்.
ம். ஓ! இந்துக்களாகவே இருந்தாலும் அவங்க பகுத்தறிவோட அதை புரிஞ்சுப்பாங்க.
பகுத்தறிவு கோயிலுக்கு போயிட்டு நீ வந்து இப்போ இது வியாகியானம் என்ன பேசுறீங்க நீங்கள்?
ம்.
பக்தியெல்லாம் ஒரு பக்கம் தூக்கி வைங்க. இந்து சமய அறநிலையத்துறையோட செயல்பாடுகள் அதை மூடணும்னு இன்னைக்கு கேட்கறது யாரு?
ம்.
கோயிலை விட்டு வெளியேறணும்னு சொல்றது யாரு? பிஜேபி.
ம்.
அதே லாங்குவேஜ் நீங்கள் பேசுனீங்கன்னா கல்லூரி 21 கல்லூரி தொடங்கினாங்கல்ல, யார்? ஸ்டாலின் பீரியட்ல. அப்போ பேசினார் அவரு.
இல்ல, இவர் திறந்து வச்ச கல்லூரிகள் போட்டோவே வெளில வருது.
அது இன்னும் கொடுமை, இவரே திறந்து வச்சிருக்காரு, அப்படியே இருக்குது.
அந்த கல்வெட்டுகள்லாம் வெளியில வருது.
அப்போ என்ன சொல்றாரு இவரு? நிதி மற்ற நிதியிலேருந்து எடுத்து வைக்கலாம், இந்த கதையே வேணாம். இந்து சமய அறநிலையத்துறை நிதியிலேருந்து கோயில் கட்டலாமா, கல்லூரி கட்டலாமா வேணாமா?
ம்.
நீங்கள் போய் வந்து மாலு கட்டினீங்க, சினிமா தேட்டரு, பாரு கட்டினீங்க அப்படின்னா தப்பு. கல்லூரி என்பது வந்து கல்வி கண் திறப்பது.
ம்.
அன்னசத்திரம் 1000 கட்டினும் மிகப்பெரிய புண்ணியம் ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல், பாரதி சொன்னது.
ம்.
ஒரு கல்லூரின்றது வந்து எத்தனை தலைமுறைகளுக்கு ஒளி விளக்கு ஏற்றி வைக்கும். அதை வேணான்னு சொல்கிறது என்ன மாதிரியான ஒரு வாதம் அது? இது யாரோட வாதம்? கோயிலை விட்டு வெளியேறுன்னு உறுதியாக நிற்கிறான் அவன். இந்த அடுத்த மாதம் 25ஆம் தேதி ஆகஸ்ட் 25 டெல்லியில் ஒரு மிகப்பெரிய கூட்டத்துக்கு இந்து அமைப்புகள் அத்தனை அமைப்புகளும், பாஜகவோட இந்து அமைப்புகள் அத்தனையும் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. தேசிய சர்வதேச அளவில் ஒரு நாள் கருத்தரங்கம் டெல்லியில். தலைப்பு, தமிழ்நாட்டில் கோயில்களை அரசிடமிருந்து காப்பாற்றுவோம், இந்து சமய அறநிலையத்திடமிருந்து மீட்போம். அவங்க அதிகாரத்தை வச்சு எப்படி செயல்படுத்துகிறாங்க பாருங்க. அதுக்கு துணை போகிற மாதிரி தான் இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிட்டாரு எடப்பாடி. தெளிவாக சொல்கிறேங்க, ஸ்டாலினை 26 மீண்டும் முதலமைச்சர் ஆகாமல் ஓய மாட்டேன் என்று எடப்பாடி பழனிசாமி சபதம் பூண்டிருக்கிறார். அதனால தான் இந்த பேச்சு உங்களுக்கு எதிர்மறையாக போகுன்ற புரிதல் உங்களுக்கு இல்லையா? இதை தொடலாமா நீங்கள்? உங்களை யார் கேட்டா இதை? ஏங்க 1000 பிரச்சனை இருக்குங்க இந்த கவர்மெண்ட்டை பேசுறதுக்கு.
ம்.
அதெல்லாம் விட்டுட்டு இதை எங்க கையில் எடுக்கிறாரு இவரு?
ம்.
இது உங்களுக்கு எதிராக தானங்க போய் முடியும். ஆல்ரெடி நீங்கள் வந்து வீக் விக்கெட்டில் இருக்கீங்க, 3 தேர்தலில் தோத்துருக்கீங்க, பிஜேபியோட சேர்ந்து மிகப்பெரிய நெருக்கடியை சந்திச்சுருக்கீங்க.
ம்.
இந்த நேரத்தில் போய் வந்து இப்படி பேசுறதுன்றது எந்த விதத்தில் இவங்களுக்கு I don't know. இது ஏன் இவர் பேசுகிறாரு, இவர் யாரை திருப்திப்படுத்த பேசுகிறாரு, இவரோட நோக்கம் என்ன? இது உங்களுக்கு கீழே தான். அதாவது வாக்கு வங்கி அரசியல் இருக்கக்கூடிய
ஆனா இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் வச்சு பாஜக சில இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல இல்ல.
அதை தான் நான் சொல்ல வரேன். வெற்றி பெறக்கூடிய இடத்துல நீ கையில் எடுத்தனா கூட என்னால் புரிஞ்சுக்க முடியாது. 10% அது லாஜிக் உண்டு.
ம்.
எதை செஞ்சால் ஜெயிக்கும்.
அது பாஜகவே எடுத்தா கூட புரிஞ்சுக்க முடியும்.
பாஜகவே எடுத்தால் கூட என்னால் புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
அவன் அவன் அஜெண்டா கொண்டு வரான்னு அவன் உங்களை வச்சு பேச வைக்கிறான்.
ம்.
அவன் பேசினானே எடுபடாதுன்னு தெரியும்.
ம்.
அவர்கள் உங்களை வைத்து பேச வைக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இது உங்களுக்கு எதிராக போகும். இல்லை, வாக்கு வங்கி அரசியல் இருக்கக்கூடிய ஒரு கட்சி ஓட்டு விழாதுன்னு தெரியுதுன்னா ஒரு இஷ்யூவை கையில் எடுக்க மாட்டாங்க.
மாறா எதிராக ஓட்டு திரும்புதுன்னா அந்த விஷயத்தை தொடவே மாட்டாங்க. 100 கிலோமீட்டர் தள்ளி நிற்பான். அதில் இவர் போய் ரொம்ப சாதாரணமாக அதை கையில் எடுக்கிறாரு. நேற்று முந்தா நாள் பேசினாரு, நேற்று இன்னமும் பேசியிருக்காரு. நேற்று பேச்சுன்னா பேசியிருக்காரு, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம், பள்ளி கல்லூரி இல்லாத ஊரில் கூட குடியிருக்கலாம், கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்ன்றாரு. என்னங்க பேச்சு இதெல்லாம்? அப்போ அதிமுகவை புதக்குழிக்கு கொண்டு போகிறாங்க இவங்க. பிஜேபியோட சேர்ந்தா சர்வநாசன்றது தேர்தலுக்கு 8 மாதம் முன்னாலே நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
இல்ல, இது போன்ற மதம் சார்ந்த சிந்தனையுடைய தலைவராக தானே ஜெயலலிதா அம்மாவும் இருந்திருக்காங்க ஒரு காலத்துல.
ஒரு அடிப்படையில் வித்தியாசம் இருக்குது.
ம்.
இதையே ஜெயலலிதா பேசியிருந்தா கூட அதோட சேதாரம் வந்து குறைவாக இருக்கும்.
ஓகே.
ஜெயலலிதாவோட ஆளுமை எடப்பாடி கிடையாது. இந்த பிரச்சனை, இந்த விவகாரம் ஹிந்துத்துவாவுக்கு நெருக்கமான ஒரு நிலைப்பாட்டை ஜெயலலிதா எடுத்தாங்க. எப்போ எடுத்தாங்கன்னா 2002 எடுத்தாங்க. 3 விஷயங்களை பண்ணாங்க. மதமாற்ற தடை சட்டம், ஆடு மாடு கோழி பலிகிடுறது, அப்புறம் வந்து கோயில்களில் அன்னதானம்.
பலியிடுறதுக்கு
அந்த அன்னதானம் ஓகே ஃபைன், அதை யாரும் இது பண்ண முடியாது. 2 விஷயங்கள் அந்த அம்மா பண்ணது இந்துக்களுக்கு இந்துத்துவா வந்து நெருக்கமானதாக பார்க்கப்பட்டது. மதமாற்ற தடை சட்டமும் ஆடு மாடு கோழி தடையும் இது 2002 கொண்டு வராங்க. இது 2004 படுபாதாளத்துக்கு போனாங்க. தோத்த உடனே 2 சட்டத்தையும் வாபஸ் வாங்கினாங்க.
ம்.
அன்னைக்கு அதை பண்ணிட்டு, ஆனால் அந்த அம்மாவால் வாபஸ் வாங்கிட்டு 2006 கண்ணியமாக 61 சீட்டு ஜெயிக்க முடிஞ்சுது, எதிர்கட்சியாக உட்கார முடிஞ்சுது. 2011 ஆட்சிக்கு வந்தாங்க, 16 ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் ஜெயலலிதா இன்னைக்கு இருந்திருந்தாங்கன்னா அவங்க பிஜேபியோட அலையன்ஸ் போயிருக்க மாட்டாங்க. அப்படி போயிருந்தாங்கன்னா கூட இந்த இஷ்யூவை கையில் எடுக்க மாட்டாங்க.
ம்.
கடந்த காலங்களில் திமுகவும் அண்ணா திமுகவும் பிஜேபியோட அலையன்ஸில் போயிருக்காங்க. திமுக 2 தடவை போயிருக்கு, 99 பார்லிமெண்ட் எலெக்ஷன், 2001 அசம்பிளி எலெக்ஷன். அண்ணா திமுக இந்த தடவையோடு சேர்த்து 5 தடவை அலையன்ஸ் வச்சிருக்கு. ஜெயலலிதா 98, 2004, எடப்பாடி 19, 21, இப்போ 26. இந்த கடந்த 4 தேர்தல்லையும் அவங்க பிஜேபியோட தான் அலையன்ஸ் வச்சாங்களே ஒழிய ஆர்எஸ்எஸோட வைக்கல. இப்போ எடப்பாடி ஃபர்ஸ்ட் டைம் ஆர்எஸ்எஸோட அலையன்ஸ் வைக்கிறார், அஜெண்டாவோட அலையன்ஸ் வைக்கிறார்.
இது கொஞ்சம் புதுசானது ஒன்று.
இது புதுசானது. நீங்கள் தேர்தலுக்கு பிஜேபியோட கூட்டு சேர்றது இந்தியாவில் பல கட்சிகள் சேர்றான். இன்ஃபேக்ட் கம்யூனிஸ்டுகளை தவிர எல்லாரும் பிஜேபியோட கூட்டு சேர்ந்தவங்க தான், ஆர்ஜேடி தவிர வச்சுக்கலாம், மற்றபடி எல்லாரும் கூட்டு சேர்ந்தவங்க. ஆனால் இந்த கோர் அஜெண்டாவோட அவங்க வச்சது கிடையாது. இது நீங்கள் பிஜேபியை தாண்டி இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் கிட்ட போய் நிற்கிறீங்க. இது தமிழ்நாட்டில் இப்போ நேற்றைக்கு மட்டும் இந்த தகவல் கேள்விப்பட்டோன்னே எவ்வளோ பேர் என்னுடைய நண்பர்களை வந்து மிக கடுமையான ஆன்டி டிஎம்கே அவங்கெல்லாம் ஆட்சி மாற்றம் வேணும்னு விரும்புகிறவங்க கொதிச்சு போகிறாங்க.
ம்.
என்னங்க இவர் இப்படி பேசுகிறாரு, இது கண்டிப்பாக திமுக தாங்க லாபமாக போகும். Clear anti DMK vote bank இப்போ வந்து டிஸ்டர்ப் ஆகுது, கோவப்படுது இவருடைய இந்த செயல்பாடுகளால்.
ம்.
இது வாக்கு வங்கியை சிதைச்சிடும் உங்களுக்கு வந்து. ஐ மீன் இதில் அவங்க ஜெயிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா, 8 மாதம் இருக்குது. அதில் திமுக மேலே இருக்க வெறுப்பு இன்னும் அதிகமாகி வேறு பெரிய தவறுகள் நடந்து அப்போ கூட இதை பேசாமல் இவர் தவிர்த்தார்னா இவருக்கு வெற்றி உண்டு. இனிமேல் பேசாமல் தவிர்த்தா கூட இவர் கடந்து போயிடலாம். ஆனால் தொடர்ந்து இந்த அஜெண்டாவை இவர் பேசுகிறாருன்னா இவருக்கு நிச்சயமாக வந்து ஒரு பின்னடைவு அதிமுகவுக்கு பலம் நல்ல வாய்ப்பையும் விட்டுக்கிட்டு இருக்காரு.
நல்ல வாய்ப்பையும் விட்டுக்கிட்டு இருக்காரோ?
நான் தான் சொல்கிறேனேங்க, இன்னைக்கு திமுகவை வீழ்த்துறதுக்கு, திமுகவை நீங்கள் சிலுவையில் அறையிறதுக்கு, திமுக கழுவில் ஏற்றுறதுக்கு 1000 பிரச்சனை இருக்குது. அவ்வளோ பிரச்சனைகள் கிரவுண்டில் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. அதை எல்லாத்தையும் விட்டுட்டார் இவர். கண்ணு முன்னால் இப்போ கையில் இருக்கிறது மதுரை மாநகராட்சியில் நடந்த ஊழல் லட்டு மாதிரி உங்கள் கையில் வந்து விழுந்திருக்குது. எதுக்கு மண்டல தலைவர்கள் 5 பேரை ராஜினாமா பண்ண சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு? அப்போ எவ்வளோ தூரம் அங்கே முறைகேடு நடந்திருக்கு? இது யார் பொறுப்பு? வெறும் கவுன்சிலர் மட்டுமே பொறுப்பா? மந்திரி வந்து மாவட்ட மந்திரி பொறுப்பு இல்லையா? மாவட்ட மந்திரி தான் பொறுப்பா? இல்லை சென்னைக்கும் ஷேர் வந்ததா? 200 கோடி வந்து ப்ரைவேட் பில்டிங்கை அசஸ் பண்ணுறதுல டாக்ஸேஷனில் வந்து மோசடி நடந்திருக்குன்னா வெளியில் வர்றது நான் மறுபடியும் சொல்கிறேன் 1/3 1/4 தான் வரும். குறைஞ்சது 500 கோடி இருந்தால் தான் 200 கோடின்னு காட்டுவானுங்க. அப்புறம் எல்லா மாநகராட்சியும் திமுக கண்ட்ரோலில் இருக்குது. மற்ற மாநகராட்சியிலலாம் என்ன நிலைமை? இது அக்ரஸிவாக பர்சீவ் பண்ணாங்கன்னா, ஆராய்ஞ்சாங்கன்னா அண்ணா திமுக எவ்வளோ ஸ்டோரி கிடைக்கும், எவ்வளோ இஷ்யூ கிடைக்கும். இவங்க தாம்பாளத்தில் வச்சு கொடுத்தா கூட எடுக்க மாட்டேன்றாங்க. எங்கேருந்து நீங்கள் திமுக வீழ்த்துறது? நான் கேட்குறேன், ஆல்ரெடி பிஜேபியோட அலையன்ஸ் போய் நீங்கள் மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கீங்க.
ம்.
இதில் இப்படிலாம் பேசுறது மூலமாக காலப்போக்கில் அந்த அலையன்ஸ் ஜெல் ஆகும். 8 மாதம் பொறுத்து வர எலெக்ஷனில், 9 மாதம் பொறுத்து வர எலெக்ஷனில் ஆன்டி டிஎம்கே எப்படியும் வந்து ஆன்டி இன்கம்பன்சி மிக கடுமையாக இருக்கும். இப்பயே கடுமையாக இருக்குது, அது மிக கடுமையாக மாறும்.
ம்.
அப்போ இந்த இஷ்யூலாம் பேசாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்ண மூடின்னு ஓட்ட போடுவான். இதெல்லாம் பேசும்போது பின்னடை வரும்.
இல்ல, இது மத்தவங்க வெளியில இருக்கிறவங்க எல்லாம் இதை ரசிக்கல அப்படின்றத தாண்டி அதிமுகவுக்குள்ளேயே இருக்கிற சில மூத்த தலைவர்கள், திராவிட இயக்க உணர்வாளர், அவங்களுமே ரசிக்கல.
ரசிக்கல. அது வந்து திராவிட இயக்கத்தோட நீட்சி மட்டுமல்ல, கிரவுண்டில் ஓட்டு போயிடுன்ற பயங்க. இந்த பெரிய திராவிடம் ஆரியெல்லாம் கூட குப்பையில் போடுங்க. ஒரு அரசியல்வாதி, வாக்கு வங்கியில் அரசியல் இருக்க அரசியல்வாதி இன்னும் 8 மாதத்தில் எலெக்ஷனை வச்சுக்கிட்டு எது நமக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது இந்த தடவை திரும்ப வரத்துக்கு, திமுக மேலே அதிருப்தி அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது ஒரு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதி, முன்னாள் மந்திரிகள், அவங்கெல்லாம் மாவட்ட செயலாளர்லாம் என்ன நினைப்பான்னா, நம்ம பிஜேபியோட சேர்ந்ததில் சிக்கல் இருக்குது, ஆனால் இந்த மாதிரி பிஜேபியோட அஜெண்டாவை நம்ம கையில் எடுக்காமல் வெறும் திமுகவோட ஊழல், குடும்ப அரசியல், சட்டம் ஒழுங்கு, சந்தி சிரிப்பது, லஞ்ச லாவண்யம், கட்சிக்காரனோட அராஜகம், இதை பேசினாலே ஜெயிச்சிடலாம் தான் நினைப்பான். அதான் நியாயமான சிந்தனை. இதில் தமிழ்நாட்டுக்கே ஒரு பிரத்யேகமான இஷ்யூ இந்த இந்து சமய அறநிலையத்துறை. அது ஆர்எஸ்எஸ் தான் கையில் எடுத்து ஆடிக்கிட்டு இருக்கான்.
ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம அதை போய் விழுந்தோம்னா நம்ம ஏற்கனவே நம்ம பிஜேபியோட சேர்ந்ததில் நமக்கு ஒரு லாஸ் இருக்குது, அது இன்னும் நம்மளை வந்து ஆன்டி மைனாரிட்டிஸாக முத்திரை குத்திரும்.
ம். ம்.
அந்த பயத்தில் நம்ம அந்த செய்ய வேண்டாம் தான் அவங்க நினைப்பாங்க. அனுபவம் உள்ள சீனியர்ஸுக்கு அது தெரியுது. பட் ஏன் இவர் இப்படி பண்ணுறாருன்னு தான் புரியல.
ஓகே.
90% மைனாரிட்டிஸ் நம்மளை விட்டு போயிட்டாங்க, ஹிந்துஸை கன்சல்டேட் பண்ணணும்னு செய்கிறாருன்னு ஒரு கருத்து இருக்குது. அதுவும் முட்டாள்தனம்.
ம்.
இதை வச்சுலாம் ஹிந்துஸ் உங்களுக்கு ஓட்டு போடணும். பெரும்பாலான ஹிந்துஸ் வந்து இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் தான் கோயில் இருக்கணும்னு விரும்புகிறாங்க.
இல்ல, ஒருவேளை அந்த ஓட்டு கண்டிப்பா நமக்கு வராதுன்னு தெரிஞ்சிச்சு, அதனால இந்த இடத்துல நம்ம இப்படி அடிச்சு இறங்கிருவோம்னு முடிவு பண்ணிட்டாரு.
எஸ், அப்படிதான் அவர் வராரு. சரியான பாயிண்ட்டுக்கு வந்தீங்க. ஆனால் அது எடுபடாது. அது எடுபட்டதுன்னா கூட எனக்கு ஓகே. இப்போ வட இந்தியாவில் எடுபட்டு, தமிழ்நாட்டில் எடுபடாது.
தமிழ்நாட்டுல எடுபடாது.
ஏங்க, பிள்ளையார் கோயிலும் பக்கத்தில் இருக்குது, பெரியாரும் பக்கத்தில் இருக்காரு.
இல்ல, இது நாள் வரைக்கும் பாஜக மட்டும் தனியா பேசிக்கிட்டு இருந்தது எடுபடல. இப்ப அதிமுகவும் சேர்ந்து பேசுதுன்றப்போ
சேர்ந்து பேசும்போது ஒரு நல்ல பாயிண்ட்டை நீங்கள் தொடுறீங்க. லாங் டேர்மில் எடுபடலாம், ஷார்ட் டேர்மில் எடுபடாது. இந்த அரசு இந்த தேர்தலில் எடுபடாது, காலம் எடுக்கும்.
ஓகே, காலம் எடுக்கும். பெரிய.
அதை நான் ஒத்துக்கிறேன். இதை விதைகளை விதைக்கிறாங்க.
இது இப்படியே போச்சுன்னா 26ல் இவங்க கண்டிப்பாக இந்த இஷ்யூவை கையில் எடுக்கிறது அதிமுகவுக்கு பெருத்த பின்னடைவு. அவங்க வாக்கு வங்கியை சதைக்கும், திமுகவோட வெற்றி வாய்ப்பை கூட்டும் 26ல்.
ஆனா இந்த தேர்தலுன்றது
ஆனால் இதுலேயே எடப்பாடி உறுதியாக இருக்காரு அதிமுகவில். இது வந்து இந்த கருத்து வந்து அதிமுகவில் ஒரு தரப்பினர் மட்டும் பரவும், அதையும் நான் ஒத்துக்கிறேன்.
ம். ம்.
செக்ஷன் ஆஃப் ஏடிஎம்கே கிட்ட இந்த கருத்து பரவும் அவங்க தலைவர் சொல்லும்போது.
ம்.
ஆனால் இது 26ல் இது இவங்களுக்கு இப்போ பலன் கொடுத்ததா கூட பேசலாம். நான் பேசலாம்னா அது உனக்கு அண்டர்ஸ்டாண்ட்.
ம்.
26ல் இது ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் இதை தொடர்ந்து இந்த அஜெண்டாவை இவங்க முன் வச்சாங்கன்னா 31ல் 36ல் எடுபடும்.
ம்.
அதை நான் ஒத்துக்கிறேன்.
ம். ம்.
அதாவது இந்த விதைகள் இப்போ வந்து வேர் ஊன்றாது.
ம்.
ஆனால் தொடர்ந்து இதை பேசி பிஜேபி மாதிரி இவங்களே ஒரு சாஃப்ட் இந்துத்துவா மாறுறாங்கன்னா கண்டிப்பாக தேர்தலில் இவங்களுக்கு இது அறுவடை காலமாக மாறலாம்.
ம்.
அது 31லயோ 36லயோ, 26ல் கிடையாது.
இல்ல, அது வரைக்கும் அதிமுக இந்த தேர்தல்ல கோட்டை விட்டா அதே வலிமையோட இருக்குமா? அது அது ம்.
அது வேற ஷேப் எடுக்கும்ல. அதிமுகன்றதை குறைச்சி மதிப்பிடாதீங்க.
ஓகே.
அதிமுகன்றது ஓபிஎஸ் எடப்பாடி இல்லைங்க, ஓட் பேங்க்.
இல்ல ஏற்கனவே
அந்த ஓட் பேங்க்ல 90% திமுக எதிராக தான் இருக்கும். ஏதாவது ரூபத்தில் திமுக எதிராக இருந்துகிட்டே தான் இருக்கும்.
இல்ல, இப்ப அந்த ஓட் பேங்க்குமே லாஸ்ட் எலெக்ஷன்லலாம் வரலையே.
இல்லைங்க, அது பிரிய ஆரம்பிக்குது உங்களுக்கு. நான் என்ன சொல்றேன், நீங்கள் முழுக்க முழுக்க அந்த ஓட் பேங்க் வந்து திமுக போகாது.
ம்.
அதில் ஒரு கணிசமான பகுதி, என்னை பொறுத்த வரைக்கும் 90%, சரி 75% வச்சுக்கோங்க, 4ல் 3 பங்கு அது ஆன்டி டிஎம்கேவா ஏதாவது ஒரு ரூபத்தில் கிரவுண்டில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம். ம்.
அது விஜய்க்கு போகலாம், சீமானுக்கு போகலாம்,
இல்ல, யாருக்கு போனாலும் மறுபடியும் அதிமுக வராதுல்ல.
வராது.
அதான் ஆல்ரெடி போயிடுச்சே.
அதுதான் நான் சொல்கிறேன். அந்த அந்த ஓட் பேங்க்குன்றதுல நீங்கள் ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கிறீங்க. நீங்கள் இந்த ஓட் பேங்க் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஓகே.
அது மொத்தமாக அங்கே போயிடுது இங்கே போகுதுன்ற ஆர்குமெண்ட்டுக்குள்ளே 90% 75% நீங்கள் வராதிங்க.
சரி.
அது கணிசமான பகுதி வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் இயங்கிக்கிட்டே தான் இருக்கும். அந்த ஓட் பேங்க் மத்தியிலேயே இத்தகைய கருத்துக்கள் காலப்போக்கில் செல்லுபடியாக வாய்ப்பு உண்டு.
ம்.
அவங்க எங்கே போனாலும், அது தனியாக அதிமுகவில் இருந்தாலும் அல்லது அதிமுக விட்டு வெளியில் போனாலும் தொடர்ச்சியாக கரைப்பார் கரைச்சா கல்லும் கரையும்.
ஓகே. ஓகே. சரி.
அவன் வந்து இந்து சமயம் இப்போ கிறிஸ்டியன்ஸோட ஃபண்டில் வந்து கவர்மெண்ட் தலையிட முடியுமா?
ம்.
அரசாங்கத்தால் தலையிட முடியுமா? 1000 சர்ச்சு வச்சுருக்காங்க, 1000 கோயில்களை வச்சுருக்காங்க.
ம்.
லேண்டு வந்து இந்தியாவிலே அதிகம் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா கிறிஸ்டியன்ஸுக்கு தான். அவங்களோட வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து எடுத்த அந்த இந்த YMCA, IMA அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் கவர்மெண்ட்டால் தலையிட முடியுமா? முடியாது. இப்போ வக்ஃப் ப்ராப்பர்ட்டியை கை வைக்க ஆரம்பிச்சிருக்கான். அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இந்துஸோட இதை மட்டும் கவர்மெண்ட் கையில் இருக்கணும்? இதுதான் நான் வைக்கிற ஆர்குமெண்ட்டு. சவுத் இந்தியாவில் மட்டும்தாங்க கோயில்கள் வந்து அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது. வட இந்தியா பூரா வந்து தனியார் கண்ட்ரோலில் தான் இருக்குது.
ம்.
அந்த வாதம் வந்து மெல்ல மெல்ல இன்னைக்கு வர ஆரம்பிச்சிருக்கு உள்ள.
ம்.
காலப்போக்கில் அது 10 வருஷம் பொறுத்தோ அல்லது 20 வருஷம் பொறுத்தோ எடப்பாடி சொல்கிறது அல்லது பிஜேபி சொல்கிறது இங்கே நடைமுறைக்கு வர வாய்ப்பு உண்டு. கோயில்களை விட்டு அறநிலையத்துறை வெளியேற வேண்டிய காலம் கூட வரலாம், அதெல்லாம் நான் மறுக்கல.
ம்.
ஆனால் அந்த விதைகளை இவங்க காலத்தில் இவங்க விதைக்கிறாங்கன்றது தான் ஆபத்தானது. இது ஆபத்தானதா நல்லதா கெட்டதா இந்த ஆர்குமெண்ட்டெல்லாம் தூக்கி ஒரு பக்கம் வைங்க. இன்னைக்கு 26ல் எலெக்ஷனில் அதிமுகவோட வெற்றிக்கு எடப்பாடியோட இந்த ஸ்டாண்டு உதவுமானா உதவாது, மாறா எதிராக தான் போகும்.
ஓகே.
இதில் உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது, அதிமுகவுக்கு பிஜேபியோட கருத்து தான் அதோட கருத்துன்னு சொன்னால் கூட அது 26ல் வெளிப்படையாக சொல்கிறதால உங்களுக்கு ஆபத்து தான், உங்களுக்கு பாதிப்பு தான்.
ம். ம்.
அப்பயும் அதை சொல்கிறீங்க.
ஓகே.
ஜெயலலிதா நிறைய விஷயங்கள்ல புரோ இந்துத்துவா லைன் தாங்க எடுத்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் திருந்தி வராங்க. அவங்க வந்து கருணாநிதியை விட அதிகமாக மேலே போகிறாங்க.
இல்ல அதிமுக தொண்டர்களே ஒரு மாதிரி அந்த சாஃப்ட் ஹிந்துத்துவா அந்த
Yes, that is true. AIADMK தொண்டர்களே soft Hindutva தான், திமுக தொண்டர்களும் சாஃப்ட் இந்துத்துவா தான். ரெண்டு பேருக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது.
ஓ!
ஆனால் சில விஷயங்களில் வந்து திமுக தொண்டர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கிளாரிட்டி அதிமுக தொண்டர்களுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குது.
அதிமுக தொண்டர்கள் கொஞ்சம் கண்ண மூடிக்கிட்டு ஏத்துப்பாங்க.
ஆனால் இன்னைக்கு அதிமுக கிட்ட சடனாக போய் நீ இந்து சமய அறநிலையத்துறை கோயிலை விட்டு வெளியேறணும்னா அவன் ஒத்துக்க மாட்டான்.
ஓகே.
இது இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் இருக்குது. ஆனால் அவனுக்கு எங்கேயோ உறுத்துது.
எங்கேயோ உறுத்தும் அவங்களுக்கு.
நான் சொல்கிறேங்க, நேற்று மட்டும் பல பேர் நான் பேசின வரைக்கும் hard core anti DMK vote bank, AIADMK உறுப்பினர்கள், உறுப்பினர்கள் அல்லாதவங்க, பட் ஏடிஎம்கே ஓட நேச சக்திகள், என்னங்க இப்படி பண்ணிட்டார் இவர், இப்படி என்னங்க இப்படி பண்ணுறாரு, என்னங்க தலைவர் இப்படி பேசுகிறாருன்றாங்க.
ம். ம்.
இது வந்து ஓட் பேங்கை டிஸ்டர்ப் பண்ணுன்ற அந்த கவலை அவங்களுக்கு வந்துடுச்சு. நான் சொல்கிறது இதுதான் மார்ஷல், வாக்கு வங்கி அரசியலில் இருக்க ஒரு தலைவர் இதை பேச முடியாது. ஏன் அவர் பேசுகிறாருன்னு தான் புரியல. இது அப்பட்டமான சங்கி மொழி, அப்பட்டமான RSS மொழி.
ம். ம்.
வாக்கு வங்கி அரசியல் இருக்கக்கூடியவங்களால இதை செய்யவே முடியாது. 2004 40 சீட்டு சைபர் ஆனோன்னு ஜெயலலிதா செஞ்ச மத நடவடிக்கை வாபஸ் வாங்கினது, மத மாற்ற தடை சட்டத்தையும் ஆடு மாடு வெட்டுறதையும் வாபஸ் வாங்கினது. இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு, எம்ஜிஆர் காலத்தில் 10 வருஷம் இந்து சமய அறநிலையத்தை வந்து கண்ட்ரோல் இருக்குது. எம்ஜிஆர் பீரியட் அந்த அந்த அதே தொடருது. அது வந்து 91 ஜெயலலிதா சந்தித்த ரெண்டாவது தேர்தல் இருக்கு இல்லையா, 89 எம்ஜிஆர் சந்தித்தோன்னா முதல் தேர்தல், அதில் தோத்துடுறாங்க ஜா அணி ஜே அணின்னு.
ம். ம்.
91 ஜெயலலிதா சந்தித்த முதல் தேர்தலில் ஜெயலலிதா கொடுத்த வாக்குறுதிகளில் ஒன்று, இந்து சமய அறநிலையத்துறையிடமிருந்து கோயில்களை மீட்போம். அந்த வாக்குறுதி அவங்க கொடுக்குறாங்க, புரிதல் இல்லாமல். அப்பயே அவங்க சாஃப்ட் சங்கி தான். ஆனால் 91 ஆட்சிக்கு வந்தோன்னா அதிகாரிகள் அவங்களுக்கு விளக்குறாங்க, இதோட இருக்கக்கூடிய விஷயங்கள், இது 150 வருஷ சட்டம் வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து இருக்குது, இவ்வளவு கோயில்கள் இருக்குது, அரசு பராமரிப்பில் இல்லைன்னா இது பிரச்சனை ஆகிடணும்னா அந்த அம்மா மாற்றிக்கிறாங்க தான் கருத்தை. அதுக்கு பிறகு அவங்க அந்த மாதிரியான காரியங்களை பண்ணவே இல்லை. அதுக்கு பிறகு எத்தனை தேர்தல் சந்திச்சாங்க? 96, 2001, 2006, 2011, 2016, 5 தேர்தலையும் அத்தகைய வாக்குறுதிகள் எதையும் கொடுக்கல. அவங்க வெற்றி பெற்ற முதல் தேர்தலில் அவங்க கொடுத்த வாக்குறுதி இது. அப்போ இந்த ஒரு கிளாரிட்டி அவங்களுக்கு இல்லாமல் இருந்தது. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு சாஃப்ட் இந்துத்துவா எப்பயுமே இருந்தது. கரசாவிக்கு ஆள் அனுப்பிச்சவங்க தானே அவங்க. ராமருக்கு அயோத்தியாவில் கோயில் கட்டாமல் வேற எங்கே கட்டுவாங்கன்னு கேட்டாங்க. ஆனால் அதுக்கு பிறகு அவங்க மாறுறாங்க, மத மாற்ற தடை சட்டம் கொண்டு வராங்க, அதை மாத்துறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க அந்த அம்மா.
தமிழ்நாட்டு சூழல புரிஞ்சுக்கிறாங்க.
இவருக்கு என்ன வந்தது, இவர் கூடவே இருந்து பார்த்தாருல்ல.
ம்.
11லேருந்து 21 வரைக்கும் ஒரு மந்திரி தானேங்க. முதல் 5 வருஷம் பொதுப்பணித்துறை மந்திரி, அதுக்கு பிறகு வந்து இவர் சிஎம் இல்லை.
ம்.
இவர் சிஎம்மா இருந்தும் இவருக்கு புரிஞ்சுக்காம இவர் வந்து இப்போ யாரோ கேட்டாம இப்போ என்ன மாதிரி இவர் வந்து எத்தகைய சிஎம்மா இருந்தாருன்ற கேள்வி எழுவது இயல்பானது இல்லை. இது ரொம்ப சிக்கலான விஷயங்க. இது உண்மையாகவே அதிமுகவோட நேச சக்தியாக இருக்கவங்க எல்லாருமே அதிர்ந்து போயிருக்காங்க. இது கட்சியை வந்து சிதைச்சிடும் அப்படின்னு. அப்படியே மொத்தமாக கொண்டு போய் பிஜேபியோட கொடுங்கரங்கள்ல உங்களை வந்து தள்ளிடும்.
அவர் ஏன் அதை செஞ்சாருன்னு புரியல எனக்கு. தொடர்ந்து அதை பேசுகிறாரு.
ம்.
இம்மீடியட்டாக அந்த கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணிக்கணும். இனிமேல் அதை பேசாமல் விட்டணும், இல்லை ஒரு விளக்கம் கொடுக்கணும் அவர்.
ம்.
நான் அப்படி சொல்லலை இப்படி சொல்லலைன்னு ஓரளவு டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணலாம்.
ம்.
மாறா தொடர்ந்து இதையே பேசினார்னா மிகப்பெரிய சிக்கலுக்கு AIADMK உள்ளாகும்.
இந்த விவகாரத்தை கடந்து அவருடைய ரோட் ஷோ எப்படி இருக்கு?
அது இப்போ போயிட்டு இருக்கிறது ஒரு மேற்கு மண்டலங்க. அங்கே ஓரளவு 10 எம்எல்ஏ அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. அதனால் அவங்களுக்கான கூட்டம் என்பது அங்கே இருக்க தான் செய்யும்.
ம்.
அதை தாண்டி உள்ளே வரணும் அவர்.
ம்.
மற்ற மண்டலங்களுக்கு போகணும். ஃபஸ்ட்டு ஃபேஸ் 22ஆம் தேதியோட முடியுதுன்றாங்க.
வரவேற்பு இருக்குன்னு பாக்குறீங்களா?
வரவேற்பெல்லாம் கொடுத்துருவாங்க, கட்சிக்காரன் செலவு பண்ணி கொடுத்துருவாங்க. யார் போனாலும் இப்போ எடப்பாடி, ஸ்டாலின் எல்லாருக்கும் காசு வெள்ளமாக செலவு பண்ணி தான் இன்றைக்கி வரவேற்பு கிடைக்குது.
கூட்டத்தை கூட்டணுமா?
ஆமாம்மா, அதெல்லாம் சும்மா கதை. காசு வர மாட்டாங்க, 2 பேருக்கும் வர மாட்டாங்க.
அவங்கள பாக்குறதுக்கு ஆட்டோமேட்டிக்கா தானா சேர்ற கூட்டம்லாம். ம்.
அது ஜெயலலிதாவோட, எம்ஜிஆரோட, விஜயோட. இன்றைக்கி அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்னா விஜய் தான், வேறு யாரும் கிடையாது.
ம். ம்.
இந்த தானாக வர கூட்டன்றதெல்லாம் அதுதான்.
ம்.
எலெக்ஷன் நேரத்தில் வருவாங்க. இப்போ எங்கேயோ கிடக்குது. 8 மாதம் முன்னால் எலெக்ஷனுக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் இப்போ ரோட் ஷோ போகிறீங்கன்னா இது பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் தான். இது காசு செலவு பண்ணாமல் எடப்பாடிக்கும் வராது, ஸ்டாலினுக்கும் வராது. ஆளை பார்க்கணுன்னு விஜய்க்கு வரும், அது கூட ஓட்டா மாறுமான்னு தெரியாது. இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் இன்றைய வரவேற்பை பொறுத்த வரைக்கும் இவர் இப்போ வந்து அவர் எப்படி போக போகுதுன்னு நமக்கு தெரியல. இன்னும் 8 மாதம் இருக்குது. அந்த நேரத்தில் எலெக்ஷன் எப்படி வந்து என்ன சூழல் நிலவ போகுது, அப்போ இருக்க பிரச்சனைகளை இவர் எப்படி அட்ரஸ் பண்ண போகிறாரு, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அதில் களத்தில். அதனால் இந்த வரவேற்பை பற்றிலாம் பெருசாக பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. இவருக்கும் சரி, ஸ்டாலினுக்கும் சரி, காசை கொடுத்து தான் கட்சிக்காரன் ஆளை கூட்டின்னு வரோம். அதில் எந்த சந்தேகமும் வேணாம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி சார்.